யாரை விட்டு விலகணும், யாரிடம் ஒதுங்கி இருக்கணும், யாரை மொத்தமாக விட்டு விலகிறதுக்கான முயற்சியை பண்ணணும், இந்த டாபிக்கை பற்றி தான் இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து உரையாடலான்னு எடுத்துக்கிறேன். இதில் என்னுடைய அனுபவம் தான், இதுவே நிஜம் கிடையாது. இதை தாண்டி அனுபவம் இந்த உலகத்தில் நிறைய இருக்கும், சரிங்களா? சரி, யார் மேலே கோபம் வரும் அப்படின்னா, எப்போது நீங்கள் அதிகமாக அன்பு ஒருத்தர் மேலே வச்சுருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு ஒவ்வாத முறையில் செயல்படும் போது தான் உங்களுக்கு கோபமே வரும். அப்போ அன்பு வைத்தவர்கள் மேலே தான் ஃபஸ்ட்டு கோபம் வரும். யார் மேலே உங்களுக்கு உரிமை இருக்குதோ அவங்க மேலே தான் ஃபஸ்ட்டு கோபம் வரும். யார் மேலே உங்களுக்கு அக்கறை இருக்குதோ அவங்க மேலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு கோபம் வரும். யார் நல்லா இருக்குன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அவங்க மேலே உங்களுக்கு கோபம் வரும். யார் நீங்கள் சொல்கிறத சரியாக செய்யாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்து உங்களுக்கு வந்து கோபம் வரும். எந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு அக்கறை இருந்து நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடுகள் இருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் ஆசைப்பட்டு வாழ்றீங்களோ, அவங்களாம் நல்லா இருக்கணும், தெருவு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிற சமுதாயம், இந்த நாடு எல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கோபம் வரும். அப்போ கோபம் வருவதற்கு காரணம் இதுதான். அப்போ நம்ம அக்கறை வச்சாதான் அங்கே கோபம் வருதுங்கிறது நல்லா தெளிவு தெரிஞ்சிச்சா? இன்னொரு பக்கம் யார் மீது கோபம் வரும் அப்படின்னா, நீங்கள் ஒரு உதவி செஞ்சுருக்கிறீங்க, அந்த உதவி பெற்றவர்கள் என்ன பண்ணுறாங்க, உங்களுடைய இதை வந்து தூக்கி எறிகிறாங்க, நீங்கள் செஞ்ச உதவியை உதாசீனப்படுத்துகிறாங்க, அவங்க உயர்ந்த பிறகு உங்களை கேலி செய்கிறார்கள். இவங்க மேலே கோபம் வரும். உங்களுக்கு போகிற பாதையில் நடக்கக்கூடிய பிரச்சனை, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வர்றதுலாம் கோபம் இல்லை. உண்மையான ஒரு நல்ல அன்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து தான் கோபம் வரும். அதுதான் சொல்லுவாங்க, கோபம் இருக்கிறது தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. குணமுள்ள மனிதனுக்கே என்ன வருது, கோபங்கிறது வர தொடங்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவு தெரிஞ்சுக்கணும். அப்போ கோபம் வருவதற்கு இவ்வளவு காரணம் இருக்குதா? ஆமாம், இவ்வளோ தூரத்துக்கு காரணம் கோபம் வருவதற்கு இருக்குது. இருக்க போய் தான் வெளியே நல்ல மனுஷங்க பூரா கோவக்காரங்க சொல்கிறாங்க. அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டாலும் கோபம் வந்து வரும். இப்போ யார் மேலாம் கோபம் சொல்றது இல்லையா, யார் மேலே கோபம் வரக்கூடாது. நீங்கள் யாருக்கிட்டையாவது உதவி பெற்றிருந்தா உங்களுக்கு உதவி செஞ்சவங்ககிட்ட உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு உதவியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்க சத்தம் போடும்போது அவங்க எதுக்காக அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து அந்த இடத்துல நீங்கள் கோபம் படக்கூடாது. அவங்க மேலே வெறுப்பு காமி. முக்கியமாக உங்களுக்கு உதவி செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு துளியாவது ஒரு அவசரத்துக்கு ஒரு சின்ன உங்கள் வீட்டில் ஒரு தந்தைக்கு வந்து சின்ன பிரச்சனைக்கு ஒரு ஃபோன் பண்ணுறீங்க, உடனே செய்யப்பா சரியாக போச்சுன்னு சொல்லி ஒரு சின்ன உதவி செய்திருந்தால் கூட, அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தால் கூட அந்த மாதிரி உதவி செஞ்ச மனுஷன் மேலே கோபம் வரக்கூடாது. அப்படி அவங்க மேலே கோபம் வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே கர்மாவோட தாக்கம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். பெரியவனை வேண்டிக்கிட்டு எப்பா இறைவா கோபம் வராமல் பார்த்துக்கோ, எப்பயுமே கோபம் வராமல் தான் நல்லது. ஆனால் இந்த மாதிரி உதவி செய்தவங்க என்ன பண்ணக்கூடாது, கோபம் வரவே கூடாது. அப்படி வராமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நன்மை அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போ கோபம் இன்னொரு பக்கம் யார் மேலே வரக்கூடாது, உங்களுடைய கூடவே இருந்து உங்களை எல்லாரோட நன்மையும் பார்த்துக்கிட்டு உங்களை மேலே உருவாக்கி உங்களை அழகு பார்த்து சந்தோஷப்பட வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஏதாவது ஒரு சின்ன பிழை செய்தால் அவங்க மேலே என்ன வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது. குழந்தைங்க மேலே கோபம் வரக்கூடாது, வயசானவங்க மேலே கோபம் வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் சீக்கிரமாக மாற்றிடணும். பெற்ற தாய் தந்தை மேலே கோபம் வரக்கூடாது, அப்படியே வந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மாற்றிடணும். பெற்ற பிள்ளைங்க மேலே கோபம் வந்துச்சு அப்படின்னா அவங்க திருத்தத்துக்கான வேலையை தான் பார்க்கணும் இல்லையா, அவங்க போட்டு காயப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அப்போ கோபம் வராமல் பார்த்துக்க வேண்டியது முக்கியம். அதுக்கப்புறம் இந்த உலகத்தையே வாழ வைக்கிற இறைவன் இருக்கார் இல்லையா, அவர் மேலே கோபம் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா உங்களை அன்பின் வெளிப்பாடுனால கோபம் வரலாம். எப்பா எல்லாத்தையுமே ஒன்றா தான் நம்புகிறேன், எல்லாத்தையும் நீ தான் செய்கிற, இருந்தாலும் எதுவுமே கண்டுக்க மாட்டேன்னு கோவப்படலாம். நீங்கள் கோவப்பட்டுட்டு எப்பயுமே உன்னை நீ என்ன பண்ணாலும் உன்னை விட்டு போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கோபம் வேறு. தூக்கி எறிஞ்சிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, படித்தவனே தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, உதவி செஞ்சுட்டே தூக்கி எறிஞ்சிட்டு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து கண்டிப்பாக பாதிப்பு வந்து ஏற்படுத்தும். அப்போது உங்களுக்கு உதவி செய்தவர்கள் மீது கோபம் வரக்கூடாது. அந்த உதவி செஞ்சவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய கோபம் தப்பு இல்லை. அதுக்காக உதவி செஞ்சவங்க வந்து எப்போ பார்த்தாலும் கூடவே இருந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கணும், அவங்களுக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. அவங்க மிஸ்யூஸ் பண்ணாங்க தெரிஞ்சதுன்னா அவங்க மேலே கோபம் வர்றது தப்பு இல்லை. அப்போது யாரிடமிருந்து விலகி இருக்கணும், யாரிடமிருந்து விலகி இருக்கணும் இருக்கு இல்லையா? உங்களுடைய உதவியை வாங்கி கொண்டு உங்களை துஷ்பிரயோகம் செய்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து ஃபஸ்ட்டு விலகி இருக்கணும். உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட விலகி இருக்கணும். உங்களோட கூடவே இருந்து உங்களுக்கு படுகுழி தோண்டி உங்களை வந்து அதில் பார்த்து தள்ளுறாங்கல்ல, அவங்கக்கிட்ட விலகி இருக்கணும். உங்களுக்கு துரோகம் செய்து விட்டார்கள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணணும், அவங்ககிட்ட மொத்தமாக விலகி இருக்கணும். ஏன்னா துரோகி, ஒரு முறை துரோகம் செய்த ஒருவன் மறுபடியும் துரோகம் செய்வதற்கு எப்போதுமே வாய்ப்பு இருக்கும். எதிரியை கூட நீங்கள் வந்து மன்னிச்சிடலாம், ஆனால் துரோகியை நீங்கள் மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. துரோகியை தண்டிக்க கூட வேண்டாம், மொத்தமாக விலகிருங்க. துரோகியை விட்டு விலகிறது மட்டுமே ஒரு நல்ல விஷயம். அதிகமாக நண்பர்கள் தான் துரோகியை வருவாங்க, இல்லை தெரிஞ்சவங்க தான் துரோகி வருவாங்க, இல்லை உறவுகள் தான் துரோகி வருவாங்க. கூடவே இருந்து நமக்கு எதாவது இடைஞ்சல் பண்ணுறது, சண்டை மூட்டி விடுறது, இல்லை எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்து சரியான சமயத்தில் காலை வாரி விடுறது, எல்லோரும் மேலே வந்துட்டு எல்லாம் மேலே உங்களாலேயே மேலே உயர்ந்து வந்துட்டு நீலாம் என்ன பெரிய ஆளா, உன்னோட நான் வர முடியாதா அப்படின்ட்டு உங்களையே கேவலப்படுத்தி அந்த கேவலப்படுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்கிறது, இது எல்லாமே துரோகத்துடைய தனத்தில் வரும். இதை விட பெரிய துரோகம்னா கூடவே வந்து இப்போ எனக்கெல்லாம் ஒரு ரியல் எஸ்டேட்னு சொல்லிட்டு சந்திரசேகரன் ஒருத்தர் இருந்தார். அவரெல்லாம் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்போ எங்கே இருக்காப்புன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட இருந்து இடம் வாங்கி தராது, வாங்கி தரது, வாங்கி தரதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரோக்கர் நம்பி போகவே மாட்டேன். அப்படி போனதில் இடம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டு அந்த இடத்த வந்து வாங்கினதுலேயும் ஃபஸ்ட்டு காசு அதிகமாக ஆட்டி போட்டார். அதுக்கப்புறம் தான் செஞ்சது பின்னாடி தான். அப்புறமா வந்து இந்த இடத்த விற்றுட்டு உங்களுக்கு ஏக்கரா வாங்கி தரேன், இங்கே வாங்க அங்கே வாங்க, பாய் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அலைய வைப்பார். நானும் அவர் சாமியெல்லாம் கும்பிடுவார், பூஜையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிடுவார். சொன்னான்ட்டு விளக்கெல்லாம் சாமி விளக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அவருக்கு கும்பிட்ற கோயில் விளக்கு வாங்கி கொடுத்து எல்லாத்தையுமே நானும் பண்ணேன். ஏன்னா சாமி கும்பிட்றவரு ஏமாற்ற மாட்டார். ஏன்னா எனக்கு ஆன்மீக நம்பிக்கை இருந்ததுனால சாமி கும்பிட்றவரு ஏமாற்ற மாட்டார் சொல்லி போட்டு கூடவே சேர்ந்து அவர் கூடயே சேர்ந்து இது பண்ணிட்டு வந்தேன். எங்கே போனாலும் வேலையை விட்டு போட்டு அவர் இங்கே கோபி செட்டிப்பாளையம், அதுக்கப்புறம் வந்து கரூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த இடத்துக்குலாம் இடம் நீங்கள் சொல்கிறாரோ கண்டிப்பாக வரேன் வரேன்னு கூடயே போவேன். நான் மட்டும் போய் பார்த்து வரேன் கணேஷ், நீ வந்து அலைய வேண்டாம் அப்படின்னு. இல்லைங்க நானும் வரேன், நானும் வந்து பார்க்க சொல்லி போட்டு போவேன். இந்த இடத்துல கிடைச்சிருமா, அந்த இடத்துல கிடைச்சிருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிடைச்சிடும் அங்கே கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ அலைய வைப்பார். அப்போ ஒரு இடத்த வந்து ஏக்கரை காமிச்சார். அதுக்கு இடத்துல பார்த்தா பொது கிணறு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் வந்து நான் சொல்லுன்னு சொன்னார். பொது கிணறு பிரச்சனை இருக்குப்பா பார்த்துக்கிட்டு. ஏற்கனவே அவ்வளோ பிரச்சனை இருக்கிறத வாங்கி பயங்கரமாக மாட்டி முடிச்சாச்சு. அதில் வெளியே வரதுக்குள்ளே பெரும்பாடு. இன்னும் சொத்துல போனால் நமக்கு இடைஞ்சலா இருக்கிற மாதிரியே அமைப்பு ஜாதகத்தில் இருக்குது. இதில் இது வேறையாடா அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணேன், வேணாம்னு சொல்லி போட்டு வந்தாச்சு. அதில் ஒரு ஐயாயிரரூபா போச்சு அட்வான்ஸ் கொடுத்த காசு. இப்படி கூடவே இருந்து எல்லாம் செஞ்சு அவருடைய மகள் கூட இறந்து போயிட்டாங்க இடையில, ஏதோ ஒரு காரணத்தில் இறந்து போயிட்டு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னடா ஒரு பொம்பளை புள்ள வளர்ந்த புள்ள இறந்துட்டாங்க. அந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூபா பணம் கொடுங்க கையில் செலவுக்கு இல்லை அப்படின்னு, சுத்தமாக காசு கிடையாது. சரி ஒரு பத்து ரூபா கொடுப்போம் அப்படின்னு போட்டு கொடுத்து இது பண்ணேன். அது எந்த நேரம் எந்த சூழ்நிலையுமே வந்து கூடயே இருந்து இது பண்ணி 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 லாஸ்ட்டாக வந்து இவ்வளோ காசு கொடுங்க என்ன உடனே எடுத்து முடிச்சுங்க, கையில் காசு இல்லைங்க அப்படின்னு. சரி போகிறான்ட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் வரவே இல்லை. அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஐநூறு அப்படின்னு வாங்கி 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 கூடயே இருந்து பண்ணார். இவர் என்ன சொல்கிறது, நம்ம ஒவ்வொரு முறையும் என் சின்ன குழந்தை வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, உன் குழந்தைகளுக்காக உன் குழந்தைக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன் கணேஷ், உன் குழந்தைக்காக சப்போர்ட் பண்ணுறேன், அந்த குழந்தைக்காக நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி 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 சொல்லியே கூடவே செய்கிறாங்க இல்லையா. இவங்களை விட்டு முழுசாக விலகிடணும். ஏன்னா இவங்க இந்த மாதிரி காரியம் செஞ்சவங்க எப்போ வேணால் என்ன பண்ணுவாங்க, திரும்பவும் இதே காரியத்தை செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த மாதிரி உதாரணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. குடும்பத்துக்கூடயே இருந்துட்டு நண்பன் நண்பன் சொல்லி சுற்றுறது, அதுக்கெல்லாம் வந்துட்டு ஆப்போசிட்டாக வந்து செய்கிறது, இடைஞ்சல் பண்ணுறது, இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட இருந்து மொத்தமாக விலகிடணும். சரிங்களா? இவங்களை விட்டு விலகி விலகி அப்படியே விலகிடணும் சுத்தமாக வேணும். அதுதான் நல்லது. யாரை விலக்கி வைக்கணும், யாருக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கணும்னு இருக்கு இல்லையா, கொஞ்ச நாளைக்கு விலக்கி வைக்கணும், அப்புறம் விலகி இருக்கணும். இப்போ உதவி செய்தவர்கள் உங்கள் மேலே கோவப்படுறாங்க அப்படின்னா அந்த கோவப்படும் போது அவங்ககிட்ட இருந்து கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கணும். எதுக்காகனா அவங்கள ஏற்கனவே ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம காயப்படுத்திட்டோம், மேலும் காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம விலகி இருந்து மறுபடியும் அந்த உறவு நீடிக்கிறதுக்காக ஒதுங்கி இருந்து பார்த்துக்கணும். இது ரெண்டு விதத்தில் வரும். நீங்கள் உதவி செய்தவர்கிட்ட வந்து சில நேரத்தில் கொஞ்சம் வேலை விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான தான், தன்மையை கொடுக்கறதுக்காக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க இது பண்ணிக்கலாம். துரோகிகிட்ட இருந்தால் மொத்தமாக என்ன பண்ணிடணும், விலகிடணும்.
விலகி இருக்கிறது. சரிங்களா? அப்போது உதவி செஞ்சவங்ககிட்ட இருந்து கொஞ்ச நாளைக்கு ஏதாவது கோவப்பட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு விலகி இருந்து மறுபடியும் போய் பார்க்கணும். உடன் பிறந்தவர்கள் வந்து எல்லாருமே, சகோதரர்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் உங்க மேலே கோபமாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு விலகி இருந்து திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட அன்பை காமிச்சு உங்களுடைய அன்பை வந்து காமிக்க ஆரம்பிக்கணும். எங்கேயுமே அன்பை வந்து நிரூபிக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்போ இங்கிருந்தெல்லாம் விலகி இருக்கணும். சரிங்களா? யார் மேலே கோபமே வரக்கூடாதுன்னா உங்களுக்கு வந்து உதவி செய்தது மேலே கோபமே வரக்கூடாது. அதை மீறி கோபம் வந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துல விலகி இருக்கணும். சரிங்களா? விலகி இருந்து பார்க்கணும். இப்போ குழந்தைகளை வந்து வளர்க்கும் போதெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்து இந்த பசங்களை சத்தம் போடுன்னு சொல்லுவார், ஒரு சில விஷயத்தில் விட்டுடுறா, விட்டீங்கன்னா தான் அவங்க பிள்ளைங்க வந்து அதை செஞ்சு வரும்போது பின்னாடி நீங்கள் சொன்னால் கேட்கும், தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோ கேட்காதுடா, அந்த இடத்துல கொஞ்சம் விலகிடுறா அப்படிம்பாரு. அப்போது அந்த மாதிரி அப்பா சொன்ன மாதிரி என்ன பண்ணணும், குழந்தை நம்ம குழந்தைகிட்ட கூட சில நேரத்தில் சில விஷயத்துல விலகி இருக்கணும். என்ன என்ன சொல்லுவாருன்னா, நீ எங்கே வேணாலும் பற பறந்துக்கோ, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஏன்னா நீ வந்து பறக்கிற பட்டம், என் என் கையில் உன்னுடைய நூல் இருக்குது, அதாவது பட்டம் பறக்கக்கூடிய நூல் இருக்குது. நீ எங்கேயாவது போனால் டக்குன்னு சுண்டி இழுப்பேன், இழுக்கும்போது என்ன பண்ணிடணும், டக்குன்னு இழுக்கிற பக்கம் வந்துடணும். அதை விட்டுட்டு ப என்ன நூலை மட்டும் நீ அறுத்துறாத எங்கப்பா. அதை வந்து ஒரு அந்த அம்மா கருப்புசாமி ஞாபகம் குடி அடுத்த வீட்டுக்கு போகும்போது, அந்த வீடு ஞாபகத்தில் இல்லை, பேர் ஞாபகத்தில் இல்லை, அது சிமெண்ட் சீட்டு போட்டிருக்கோம் நான் குடியிருந்தத்துல. அந்த வீட்டில் உட்காந்து பேசும்போது எங்கள் அப்பா சொன்னார், நீ எங்கே வேணாலும் சுதந்திரமாக பறந்துக்கோ, அப்பா கையில் நூல் இருக்குது, நான் எப்போ அப்படி சுண்டி இழுக்கிறேனோ என்ன பண்ணணும், டக்குன்னு பட்டம் பட்டம் வரும் கைக்கு வந்து திசை மாதிரி வரும் மாதிரி நீ என்ன பண்ணிடணும், டப்புன்னு இழுக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி உன்னுடைய தவறான போகிற திசையிலேருந்து டப்புன்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் நான் வந்து எல்லா குழந்தையுமே நீங்கள் வழங்குறேன். அப்படி சுதந்திரமாக நீங்கள் விடும்போது உங்கள் கையில் இருக்கிற நூல் இருக்குதுன்னா அந்த நூல் அப்படி சுண்டி இழுத்தீங்கன்னா உங்கள் குழந்தை என்ன பண்ணணும், உங்கள் டைரக்ஷன் மறுபடியும் வந்துடணும். அவ்வளோதான் நம்ம கண்ட்ரோல் தான், அதுதான் என்னுடைய கண்ட்ரோல் அப்படிம்பாரு எங்கள் அப்பா. இவ்வளோதான் என்னுடைய கண்ட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கணும். அதுக்கு மேலே வந்து டெம்பராக வந்து இருந்தால் கண்டிப்பாக நீ வந்து சரியாக வரமாட்டேன். அதனால் உனக்கு ஃபுல் ஃப்ரீடம், நான் கொடுக்குற சுதந்திரத்தை நீ என்ன பண்ணிக்கோ, யூஸ் பண்ணிக்கோ, அதை மிஸ்யூஸ் பண்ணிக்காத. மிஸ்யூஸ் பண்ணால் உனக்கு தான் பாதிப்பு அப்படின்னு எங்கள் அப்பா. இப்போ அதே வழிமுறையை தான் என்ன பண்ணுறேன்னா என் பிள்ளைங்கிட்ட, என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, என் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே இதே இதை ஃபாலோ தான் ஃபாலோ பண்ணுறேன். எங்கள் அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அந்த வளர்ப்பினுடைய ஒரு தன்மையை தான் வந்து நான் யாருக்கெல்லாம் பழகிறேனோ அவங்களுக்கெல்லாம் பார்க்குறேன், அவங்களாம் பண்ணுறேன். அவர் தான் இந்த மாதிரி ஏமாந்து போகும்போது கூட சொன்னார், இந்த நிலம் வைக்கிறதுல ஏமாந்து போக போகிறடா, தேவையில்லாமல் வந்து போய் சுற்றிட்டு இருக்கிற அப்படின்னாரு. அது ரியல் எஸ்டேட்லாம் பண்ண இப்போ நமக்காக தான், நீ நமக்காக வாங்க போகிறதா இருந்தாலும் இப்படி போகிறது தப்பு அப்படின்னு. இல்லைங்கப்பா நல்லவங்கப்பா அப்படின்னு அப்படின்னு சொன்னார். பரவாயில்ல அப்படி சொல்லிட்டியா, சரி போயிட்டு வா பரவாயில்ல அப்படின்னு விட்டார். அதுக்கப்புறம் அதான் அன்றைக்கே சொன்னேன், சரி விடு பரவாயில்ல, அறுபது வயசுக்கு இனிமேல் கவனம் வருது. இதே தான் ராஜேஷ் என் நண்பர் இருக்கிறான், அவங்ககிட்ட போய் அதே மாதிரி சொன்னோன்னே அவர் நல்லவரா அப்படின்னு. ஓ நல்லவரா அவனுக்கு, அவர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டேன், நல்லவரா அவர், அதனால கூப்பிட்டு வந்தாங்க. ஓ நல்லவரா அவர், அவனுக்கு எல்லாத்தையுமே செய்யறான், கூப்பிட்டு போல கூப்பிட்டு போல கூப்பிட்டு வரேன்னு சொன்னால் நான் கூப்பிட்டு போல.
சரி சரி நல்லவர் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரத்தில் என் நண்பர் ராஜேஷ் எப்படி இருப்பான்னா, மகா யோகி, எங்கள் அப்பாவுடைய குணாதிசயங்கள்லாம் சில இதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி செய்வோம். சூப்பராக இருக்கும் அவங்க டீம். அவனாக தான் சொல்லுவான், ஏதாவது ஒரு விஷயத்தில் போனால் டேக் டைரக்ஷன் எடுத்து யூட்டன் போட்டு போட்டு வருவேன், அதனால் அடுத்தடுத்து போயிட்டு இருக்கிறேன். சில பேர் வந்து யூட்டன் போட்டு வரமாட்டாங்க. என் மேலேயே உனக்கு கோவம் வருது அப்படின்னா உங்கள்கிட்ட கர்மா வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுதான் உன் கர்மா. அதனால் அந்த கர்மாவை நீ தான் வந்து இல்லாமல் பண்ணிக்கணும். உண்மையிலேயே தப்பு வருது, என்னையே குற்றவாளி சொல்ல சொல்லுதுன்னா அதனுடைய கர்மா அப்படின்னு அப்படிதான் விஷயம். அப்போ உங்களுக்கு உதவி செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே கோவப்படாது. உங்களை பெற்றவங்க உங்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுறாங்க, அவங்க உங்கள் மேலேயே அக்கறையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே கோவப்படாது. காலைல அஞ்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணு, நல்லபடியாக வந்து ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணு, உடம்பை வந்து நல்லா ஃபிட்னஸாக வச்சுக்கோ, முத முதன்னு வச்சுக்காத, ஒல்லியாக வச்சுக்காத, அந்த மாதிரிலாம் அப்பாவும் அம்மாவும் சொல்கிறாங்க. படிக்க நல்லா படிச்சுக்கோ, கொஞ்சம் நல்லா சேர்த்தி படி, நல்ல மார்க் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க மேலாம் கடுப்பாகக்கூடாது. என்ன ஆள் இந்த ஆள் அப்பாங்கிற பேரில் போட்டு டார்ச்சர் பண்ணுறான், ஆத்தாங்கிற பேரில் போட்டு இம்சப்படுத்துறான், இதெல்லாம் அம்மாவா இதெல்லாம் அப்பாவா அப்படிலாம் என்ன பண்ணாதீங்க, கோவப்படாதீங்க. ஒரு வேளை கோவப்பட்டாலுமே மாற்றிக்கணும். ஏன்னா பெற்ற தாய் தந்தை மேலே தான் கோவம் வரும். எதுக்காகனா உரிமை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால டக்குன்னு வந்துருப்போம். நம்ம மேலே அன்பு வைக்கிறாங்க இல்லையா, நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணுவோம், டபான்னு கோவம் வந்துடும். அப்படி கோவம் வரும்போது அங்கே வந்து அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், அவாய்ட் பண்ணுறது எப்பயுமே உங்களுக்கு நல்லது. ஏன்னா பின்னாடி நீங்கள் அப்பா அம்மாவை மாறும்போது தான் அவங்களுக்கு தெரியும், ஆஹா அன்னைக்கு நம்ம அப்பா அம்மா அப்படி வளர்த்ததுனால தான் நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம பிள்ளைங்களை வந்து இந்த மாதிரி வழிநடத்த முடியுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும் பாருங்க. அப்போ தான் நீங்கள் வந்து சூப்பராக புரிஞ்சுக்குவீங்க. உங்கள் மேலே அக்கறை உள்ள மனிதர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மேலே கோவப்படாதீங்க. அப்படி கோவப்படுற சூழ்நிலை வந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகி இறைவனை வேண்டிக்கிட்டு ஒதுங்கி இருங்கள். எப்போது வாய்ப்பு இருக்குதோ மறுபடியும் போய் பாருங்கள். இல்லைன்னா எங்கே இருந்தாலும் மனசில் அவங்க மாதிரி உதவி பண்ணாங்கல்ல, உங்களுக்கு மேலே அக்கறை இருந்து அவங்கள ஒரு வேளை நெருங்கவே முடியாட்டினா கூட இறைவா அவங்க நெருங்க முடியல, ஆனால் அவங்க மேலே மதிப்பு இருக்குது, நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க மனசில் நினச்சி நீங்கள் வேலை செஞ்சால் கூட எப்படி நேரிலேருந்து உதவி உங்களுக்கு கிடைச்சதோ அது போல் மனசில் நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு அந்த உதவி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் தவறான முறையில் சரியான வழிப்பாதையில் கூட்டு போகிறவங்களை மாற்றி கூட்டிட்டு நீங்கள் கோவப்பட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்ப அந்த மாதிரி பாதையில் கூட்டு போகிறதுக்கு உங்களுக்கு ஆள் கிடைக்காது. ஒருவேளை அப்படி உங்கள் கர்மா ஆக்டிவேட் ஆகி சுற்றி நிறைய நெகட்டிவ் எனர்ஜியை நிறைய பேருக்கு நல்லது செய்யற பேரில் யார் உதவி செய்யணும் செய்யாமல் நம்ம நிறைய விஷயத்தை செஞ்சு வச்சுருவோம். அது பூராமே ஒரு கர்மாவை பாதிக்கும். இதை சொன்னால் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க, நாங்களாம் உதவி செய்யறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களாம் உதவி செய்யல, எங்கெல்லாம் கர்மா பார்க்கறது இல்லை. எப்படின்னா இப்போது கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வரைக்கும் ஒருத்தர் நீங்கள் வந்து கூட்டு போய் உதவி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐநூற்றம்பது கிலோமீட்ரு இங்கேருந்து வா, நான் இருக்கிறேன், உனக்கு அங்கே ஒரு ஆள் இருக்கிறாங்க, நான் உன்னை கூட்டு போய் என்ன பண்ணுறேன், அங்கேருந்து ஆளாக்கி விட்றேன் அப்படின்னு சொல்லி உங்கள் வேலை வெட்டிலாம் விட்டு போட்டு, ஸ்கூல் பிள்ளைங்களை அனுப்புறதெல்லாம் விட்டுட்டு, வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொடுக்கலாம் விட்டுட்டு கூப்பிட்டு போய் விட்டு உதவி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தான் அந்த உதவி செய்யும் போது அந்த உதவியை பெற்றவர்கள் உதாசீனப்படுத்தினா உங்களுக்கு கர்மா வரும். யார் உதவி செஞ்சவங்களுக்கு? ஏன்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சா அப்படின்னு போது எப்படி உதவி கர்மா வருது அப்படின்னா, இந்த மாதிரி உன் கடமையெல்லாம் விட்டு போட்டு நீ உதவி செஞ்சதுக்கு அந்த உதவியை பெற்றவன் என்ன ஆகிறான், உன்னை உதாசீனப்படுத்தினான்ல, நீ உதவி செஞ்சதுனால அவனுக்கு வந்து தே இருந்த பிரச்சனை தீர்ந்து அவன் கர்மாதி நல்லா வாழ்றான்ல. இப்போ அவன் அந்த புண்ணியத்தை வந்து பலர் கொடுக்கவும் இல்லை, உனக்கும் வந்து உபயோகப்படுத்தாமல் விட்டதுனால இப்போ அவன் அனுபவிக்க வேண்டிய வேதனை யார் அனுபவிக்கிறது? நீ பண்ண காரியம் தானே, தகுதி இல்லாத ஒருத்தன் நீ தானே கொடுத்த, அதுக்கு நான் என்ன பண்ண, நீ தான் அனுபவிக்க விட்டு நம்ம மேலே ஏற்றி உட்கார வச்சுப்போம். அப்போ தான் கர்மா வரும். இதே சென்னையிலேயே இருக்கிறார் அந்த உதவி செய்யக்கூடியவர். அவர் இவங்க கூப்பிட்டு போய் அங்கே விட்ட உடனே அங்கே அங்கேருந்து உதவி எல்லாம் உதவி செய்கிறார். அவன் அவனை படிக்க வைக்கிறது, சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறது, காசு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய வேலையை செய்கிறார், ஏகப்பட்ட வேலையை செய்கிறார். அவர் கர்மா வராது. ஏன்னா அவர் மெனக்கெட்டு வரல, இவங்க மெனக்கெட்டு போய் காத்திருக்கிறாங்க. மெனக்கெட்டு போய் காத்திருந்து அவர்கிட்ட படிக்கிறது எல்லாமே நிற்கிறாங்க. அப்போது உங்களை தேடி மெனக்கெட்டு வந்து காத்திருக்கும் போது நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மா வராது. ஏன்னா நீ கேட்குற, இறைவன் அனுப்பிச்சி வச்சுக்கிறான், நான் செய்கிறேன், அதோடு முடிஞ்சு போச்சு. ஒரு ஆப்போசிட் ஒரு மனுஷன் கேட்குறான், இறைவன் அனுப்பிச்சி வச்சுக்கிறான், நான் செய்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு எனக்கு என்ன இல்லை, சம்மந்தம் கிடையாது. அப்போ கர்மா வராது. இதுக்கு பேர் தான் உள்வாங்காமல் இருக்கிறது தான் உள்வாங்கிறது. ராஜா சொல்லுவான், நீ ஏன் உள்வாங்கிக்கிற, நாங்கள் தான் செய்யறதுல உதவி, நீ ஏன் உள்வாங்கி வச்சுக்கிற? இப்போ உள்வாங்கிறது என்னன்னா இங்கேருந்து கூட்டு போகிறது, மதுரையிலேருந்து வா, கோயம்புத்தூர்லேருந்து வா, திருச்சியிலேருந்து வா, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் உனக்கா, நான் வந்து என்ன பண்ணுறேன், பத்து நாள் நாள் உனக்கு உன் வேலைக்காக நான் பத்து நாள் உட்காந்து கிடக்கிறேன். இப்படி செய்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து கர்மா. அவர்களோட கர்மாவை நாம வாங்கிக்கிறது. இதே வந்து என் நண்பனை உதவி செய்கிறான்னு வச்சுக்கோங்க, அவர் அங்கே இருப்பார், அவர் ஊர் தான் அது, சென்னை அவரோட ஊர், அரக்கோணம் ஒரு ஊர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருக்கார். இப்போ ஒரு மதுரையில் ஒரு நண்பர் இருக்கார், அவர் அந்த ஊரில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் அந்த ஊருக்கார். இங்கேருந்து போய் அந்த மதுரையில் வந்து ஒருத்தர் உதவி கேட்க போகிறார். இப்போ நானே போய் கேட்க போகிறேன்னு வச்சுக்கோங்க. பத்து நாள் எங்கள் ஊரே செஞ்சு சுற்றுறாரு அவர் ஊருக்குள்ளே எனக்காகவே. அப்போ வந்து என்ன பண்ணாரு, அவருக்கு கர்மா வராது. உதாசீனப்படுத்தாலும் யாருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த உதவியை பெற்றவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் உதவி அவர் தான் பிரச்சனை வரும் ஒழிய இவங்களுக்கு வரவே வராது. ஏன்னா இவங்க எந்த மெனக்கெடும் படல, அவங்க அதே ஊர்ல இருந்துக்கிட்டு தான் எல்லா வேலையுமே செய்கிறாங்க ஒழிய வான்னு சொல்லி போட்டு எங்கே ஒரு கர்மக்காரன் இருக்கானோ அவனை போய் அவன் இடத்துல இருந்து கூப்பிட்டு போய் வச்சு செய்யலை. ஏன்னா அவங்ககிட்ட காசு இல்லைங்கிறான், பரவாயில்ல நான் காசு போட்டுக்கிறேன், எனக்கு வர்றதுக்கே நேரம் இல்லை, நீ இப்போ இஷ்டத்துக்கு வா வான்னு கூப்பிட்ற, எப்படி வர முடியும், அப்படிலாம் வர முடியாது அப்படிங்கிறான். சரி பரவாயில்ல வா நான் போட்டுக்கிறேன். நீ சொல்கிற வேலை செய்ய முடியாது, நீ சொல்கிறதெல்லாம் செய்யறதுலாம் முடியவே முடியாது, பரவாயில்ல நீ வா, நான் என்ன பண்ணுறேன், உனக்கு தேவையானதை நீ எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்றேன், எப்போ உனக்கு சரியான சமயம் வருமோ அப்போ நீ பயன்படுத்திக்கோ. வாங்கி கொடுத்ததுக்கப்புறமா நீ வாங்கி கொடுத்தா பெரிய ஆளுன்னா நானும் ஆகலையா, நீ இல்லைன்னா பெரிய ஆளாக இருக்க முடியாதா, இப்படியெல்லாம் பேசுகிறாங்க இல்லையா. இதெல்லாம் எப்போ வந்து உதவி செஞ்ச நீங்கள், இப்போ நான் உதவி செஞ்சேன் பேச்சு வாங்கினேன், அப்படி உதவி செஞ்சு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அப்போ தான் கர்மா வரும். இப்போ இந்த மாதிரி உதவி செஞ்சனால கர்மா வரும்னு சொன்னோடனே இப்படி உதவி செய்யாமல் தான் இடத்துலேருந்து செஞ்சவங்களாம் பேசுவாங்க, நாங்களாம் செய்யலையே அப்படின்ட்டு. அவங்களாம் போய் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு அவங்களுடைய வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அது போக மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் செய்வாங்க. இல்லைன்னா அவங்க வேலையை வந்து சில நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க ஊருக்குள்ளேயேவும் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு அந்த வேலையை செய்வாங்க.
இதில் கர்மா வராது. அப்போ உள்வாங்காமல் தன் பணியை கெடுக்கிற மாதிரி இருந்தால் அவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வேலையை தன் குடும்ப பணியை கெடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீ வெயிட் பண்ணு, வெளியே உட்காரு, இல்லை ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணு, மூணு நாள் வெயிட் பண்ணு, அஞ்சு நாள் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சு, அதுக்கப்புறமா சில நேரம் டிக்கெட் போடுறத கூட கேன்சல் பண்ண வச்சு, கேன்சல் பண்ணுறேன்னு பார்த்து டிக்கெட் போடுறது மூவாயிரம் தான், மூவாயிரம் கேன்சல் பண்ணு, இரு டிக்கெட் போட்டுனா போயிட்டுனா போயிட்டு வா, போ உன் இஷ்டம் அப்படின்னா கேன்சல் பண்ணிவிட்டு உட்காந்து இருந்து நீங்கள் அந்த மாதிரி மெனக்கட்டு செஞ்சால் மட்டும்தான் அவங்க உதவி செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்க கர்மம் வராது. இதுதான் விஷயம். அதை விட்டுட்டு நீங்களே டிக்கெட்டை போட்டு டிக்கெட் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ணிக்கோ, என் வேலை இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா போனால் போயிட்டு போகுது, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சீங்க அப்படின்னா அந்த புண்ணியம் வருவது யார் மூலமாக வரும்னா, நீங்கள் யாருக்கு உதவி செய்தீர்களோ அவர்கள் உங்கள் உதவியை மதித்து உங்களை உதாசீனப்படுத்தாமல் உங்கள் உயர்வை கெடுக்காமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புண்ணியம். அப்படி இல்லாமல் அவங்க உயர்ந்த உடனே உங்களை தூக்கி எறிஞ்சு போட்டு உங்கள் பாதையை முடக்கி உங்களை யாரா பேசிட்டாங்க அப்படின்னா யாருக்கு மெனக்கட்டு உதவி செஞ்சீங்களோ அவங்க அனுபவிக்க வேண்டிய வேதனையை நீங்கள் அனுபவிக்கணும். என்ன ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, அந்த கர்மா மொத்தமாக அவங்க அப்படியே நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க. நீங்கள் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கீங்கல்ல, அதனால அந்த புண்ணியத்தோட பலனோடு சேர்ந்து அவங்க பண்ண கர்மாவில் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கஷ்டப்படுத்தி என்ன பண்ணுவாங்க, வழிநடத்தி கொண்டு போகும். அதனால தான் இந்த மாதிரி அனுபவப்பட்டவங்க எல்லாருமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து உதவி செய்யறதை நிறுத்திட்டு வேடிக்கை போக ஆரம்பிச்சிடுவாங்க, எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு. காலம் முழுக்க இந்த மாதிரி செஞ்சவங்களாம் போய் பாருங்கள், வறுமையிலேயே வருவாங்க. நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பார். இப்போ என் தந்தையெல்லாம் வந்து காலம் முழுக்க வந்து ப பிறருக்கு உதவி செஞ்சே வாழ்ந்தவர், உதவி செய்யாமல் வாழ்ந்ததே கிடையாது. அவருடைய திறமையெல்லாம் பயங்கரமான திறமை. ஆனால் அவர் திறமை என்னொன்று இல்லை, வெளியே கொண்டு போக முடியவே இல்லை. எதுக்காகனா அவர் செய்த உதவி செய்த அத்தனை பேருமே உதவியை பெற்றுக்கொண்டு மட்டும்தான் போனாங்களே ஒழிய, இந்த மாதிரி ராமச்சந்திரன் ஒருத்தர் உதவி செஞ்சார், அவருடைய வாழ்க்கையில் ஒரு திறமை இருக்குது, நாம் என்ன பண்ணுவோம், அவரை பற்றி நாலு பேர்கிட்ட சொல்லி அவரை வந்து அவருக்கு தேவையானது என்னவோ அதை வந்து செய்கிறதுக்கான வழிவகையை நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம் அப்படின்னு ஒருத்தர் கூட வரவே இல்லை. உதவியை மட்டும் பெற்றுக்கொண்டு போனவர்கள் மட்டுமே. அதனால தான் எங்கள் அப்பா அப்படியே அதே லெவலே வந்து எங்கள் மூலமாக வளர்ச்சி அடைஞ்சார். அப்போ யார் மூலமாக, இப்போ பெத்த பிள்ளையா நாங்கள் இருந்ததுனால என் தந்தையை பற்றி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணோம், அவருடைய வளர்ச்சிக்கு உதவி செஞ்சு மேலே வந்து ஆளாக்கணும். நாங்களும் கண்டுக்காமல் போயிருந்தோம்னா அவர் இன்னும் வறுமையில் தான் இருந்திருப்பார். அப்போது நீங்கள் பண்ணிய புண்ணியம் எப்படி நடக்கும்? ஒன்று பெற்ற பிள்ளையாகவோ அல்லது உங்களுக்கு கட்டிய கணவனாகவோ கட்டிய மனைவியாகவோ அல்லது பெற்றெடுத்த தாய் தந்தையராகவோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாகவோ அல்லது உற்ற நண்பர்களாகவோ இல்லை அக்கம் பக்கத்தாராகவோ சுற்றத்தாராகவோ சொந்த பந்தங்களாகவோ இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த உதவி வந்து சேரும். நேரடியாக நீங்கள் செஞ்ச இடத்துலையே வரணும் அப்படின்னா நீ மகா புண்ணியவான் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி செஞ்ச இடத்துல வரல அப்படின்னா நீங்கள் ஏதோ தகுதி இல்லாத வேலைக்கு கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம். தகுதி இல்லாத வேலைக்கு கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் செஞ்ச இடத்துல உங்கள் தகுதியை இழந்து அவஸ்தைப்படுவீங்க. அப்போ இந்த இடத்துலலாம் கோவம் வருது இல்லையா, இந்த இடத்துல விட்டு வராது. இதெல்லாம் அனுபவம். அப்போ இந்த அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு புரிய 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 நீங்கள் அப்படியே வேறு மாதிரி என்ன ஆயிடுவீங்க, டெவலப் ஆயிடுவீங்க. டெவலப் ஆகும்போது உங்கள் சக்தி எப்படி இருக்கும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டமான சக்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும், உதவி செய்வதில் தகுதி உள்ளவர்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்வதன் மீது அனாவசியமாக கோபம் இருந்தால், இறைவா இந்த மாதிரி கோபம் வரும்போது நான் விலகி இருக்கிறேன், நீ எனக்கும் அவருக்குமான தொடர்பை நல்லபடியாக பார்த்துக்கப்பா, நீ தான் அனுப்பிச்சி வச்ச, நீ தான் கொடுத்த, இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது எனக்கு புரியல, நான் பண்ண தப்பு தான், தீதும் நன்றும் பிறதரவாரா, சரியா, இன்பத்துக்கும் துன்பத்திற்கும் நானே காரணம், நீ நல்லது தான் படிச்சு அனுப்பிச்சி விட்டேன், அப்போ நான் எங்கேயோ செஞ்ச பிழையினால இந்த மாதிரிலாம் ஆயிருக்குது, அதை நீக்குவதற்கான வேலையை நீயே என்ன ஒன்று எனக்கு கொடுத்து அன்பளிப்படுத்துப்பா அப்படின்னு வேண்டிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு முழுமையான தீர்வு. ஆனால் துரோகியோடு சேர்ந்து மட்டும் கடைசி வரை பயணம் பண்ணீங்கன்னா, ஒரு முறை துரோகம் செய்தவன் மறுமுறை எப்போது வேண்டாலும் அதை விட பல் துரோகம் பண்ணான் அப்படின்னா உங்களால் எந்திரிக்க முடியாது. துரோகியோட பயணம் பண்ணவங்களுக்கு மட்டும் இறைவன் என்ன பண்ண மாட்டார், மறுபடியும் மறுபடியும் காப்பாற்ற மாட்டார். எதிரியோட பயணம் பண்ணால் கூட காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிரி நேருக்கு நேரம் நிற்பான். துரோகி எப்போதுமே ஆபத்தை எப்போ பண்ணுவானே தெரியாது. அப்படி பண்ணும்போது ஒரு முறை செஞ்சவன் மறுபடியும் திரும்பவும் என்ன பண்ணுவான், திரும்பவும் மிக பிரம்மாண்டமான நேரத்தில் செஞ்சுட்டான் அப்படின்னா சோழி சொத்தமாக முடிஞ்சு போயிடும். அங்கே தான் கண் வரும். அப்போ அங்கே தான் அவங்க அவங்ககிட்ட தான் விலகி இருக்கணும். சரிங்களா? அவங்கக்கிட்ட தான் முழுசாக விலகி ஒதுக்கி அப்படியே கம்முன்னு விட்டுறணும். ஆனால் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணவங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணக்கூடாது, சுட்டி காமிக்கக்கூடாது. சுட்டி காமிக்கிறது தப்பு. இப்போ நான் அனுபவத்தை தான் பேசியிருப்பேன். அந்த சந்திரசேகரன் ஒரே ஒரு பேர் தான் சொல்லியிருப்பேன். அந்த பேரை ஏன் சொன்னேன்னா அவர் யாருன்னே உங்களுக்கு தெரியாது, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது. சரிங்களா? இப்போ எனக்கே தெரியாது, எங்கே போனாருன்னே தெரியாது, ஊரை விட்டே போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். அப்போ என்ன அர்த்தம், ஒரு ஊரில் வந்து ஒரு தவறு பண்ணால் என்ன பண்ண முடியும், அந்த இடத்த விட்டே போயிடுவாங்க. முடிஞ்சு அந்த பேரை தூக்கிடுவான். அப்போ யாரை பற்றியும் சொல்லும்போது என்ன அனுபவத்தையும் சொல்லுமே வழி, இவங்கெல்லாம் இப்படி அவங்கெல்லாம் இப்படி, இந்த இந்த ஆள் தான் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, சுட்டி காமிப்பதும் குற்றம். நல்லதுக்கு வேணால் சுட்டி காமிக்கலாம், கெட்டதுக்கு என்ன பண்ணக்கூடாது, சுட்டி காமிக்கக்கூடாது. நம்ம சுட்டி காமிக்கும் போது ஒவ்வொரு முறையும் நல்லது சுட்டி காமிக்கும் போது ஒரு விரல், இந்த பக்கம் மூணு விரல் நம்மளை காமிக்கும். அப்போ மூணு விரல் நல்லது நம்ம காமிக்கும், சந்தோஷம். இதே கெட்டதுக்கு நீங்கள் சுட்டி காமிக்கும் போது ஒரு விரல், மூணு விரல் நம்மளை கெட்டதுக்கு சொல்லி சொல்கிறோம். அப்போது மூன்று விதமாக நம்மளுக்கு என்ன பண்ணுவோம், திரும்பி வரும். சாட்சியாக ஒரு விரல் வந்து சக்தி மேலே இறைவன சக்தி என்ன பண்ணுவோம், அதை அவனுக்கு கொடுக்கும். அப்போ நன்மையை காண்பியுங்கள், உங்களுக்கு நன்மை மும்மடங்காக பெருகும், மும்மடங்காக பெருகும் சொல்லுவாங்கல்ல, உனக்கு எது செஞ்சாலும் மும்மடங்காக பெருகும் சொல்லுவாங்க. அது காரணம் தான் இதுதான், இந்த மூணு விரல் தான். எப்படி ரகசியம்? நன்மையை காண்பியுங்கள், மும்மடங்காக பெருகும். தீமையை காண்பித்தால் அதுவும் உனக்கு மும்மடங்காக பெருகி வரும். அதனால் தீமையை காமிக்காதீங்க, நன்மையை காண்பிக்க தொடங்குங்க. அப்போ தீமையாக நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சுட்டி காமிக்கவே இல்லை அப்படின்னா என்னப்பா பண்ணுறது? திறமையை வளர்த்துக்க வச்சிங்கனாலே இந்த தீமையான விஷயம் என்ன ஆயிரும், தானாகவே காணாமல் போயிடும். ஒவ்வொருத்தருமே வந்து வாழ்க்கையை ரசித்து ஒவ்வொருத்தரையும் வாழ்றதையும் ரசித்து ரசித்து வாழ ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்கிட்ட ஒரு ஒரு சில பேரெல்லாம் ரோட்டில் போகும்போதெல்லாம் திடீர்னு வண்டி வச்சுட்டு பயங்கரமாக கோபப்படுவாங்க, அந்த மாதிரி திட்டுவான். அவங்க மேலே மிஸ்டேக் இருக்கும், லெஃப்ட்டில் ராங் ரூட்டில் வந்து திட்டுவான். திட்டின போது எனக்கு ஒரு செகண்ட் அந்த நேரத்தில் வருத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு யோசிச்சு பார்த்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்படி சந்தோஷமாக இருக்கும்னா, அவன் அவ்வளோ போல்டாக வந்து அந்த இடத்துல வந்து ராங் ரூட்டில் வந்தால் கூட அவங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி என்னென்னா, அவ்வளோ தூரத்துக்கு கோவப்படுறான் பாரு, எவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட கோவப்படுறான். அந்த மாதிரி கோவப்படுற கான்ஃபிடென்ட்டு இது வந்து என்கிட்ட இல்லை, ஆனால் அவங்ககிட்ட அந்த கிளாரிட்டி இருக்கு இல்லையா அப்படின்னு ரசிக்க தோணும். சார் இறைவன் எப்படி ஒரு பவராக வந்து கொடுத்துக்கிறான், அவன் சரியாக பயன்படுத்த எப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். இங்கே இருக்க நிறைய கெட்டவங்களுமே அப்படி தான். கெட்டவங்க நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி இருக்குது. அவங்க அந்த வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்து போயிட்டாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பவரை வந்து அவங்க அவங்க யூஸ் பண்ணுறதா சரின்னு சொல்லி உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ இயற்கையை அழிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மகா மகா பவர் இருக்கும். அவங்க அந்த இயற்கையை அழிக்கிறதுக்கு இல்லாமல் உருவாக்குறதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா வேறு மாதிரி வேலை செய்யும். ஆனால் இயற்கையை அழிக்கக்கூடிய வேலையை தான் செய்வாங்க. இப்படி நிறைய இடத்துல நடக்கும். பக்கத்தில் சண்டை பண்ணுறது, தொல்லை கொடுக்குறது, தொந்தரவு கொடுக்குறது. ஒருத்தருக்கு தொந்தரவு கொடுக்கணும்னா எவ்வளோ தூரத்துக்கு ஒரு will power இருக்கணுங்க. அந்த will power வந்து ஆக்கப்பூர்வமான சக்தியை பயன்பட்டா வேற லெவலில் இருக்குங்க. இப்படி தான் இப்படி தான் அந்த கிளாரிட்டி இருக்கு இல்லையா, அந்த அந்த சவுண்டு, அந்த சத்தம் போடும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும்னா, உள்ளுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு will power தோணும். ஆ சூப்பர். என்னம்மா யூடியூப்பில் கூட ஒருத்தர் வந்து ரொம்ப தொடர்ந்து கொஞ்சம் வருஷமாக திட்டிகிட்டே இருந்தார். இப்போ வரதில்லை, திட்டுறதில்லை, பயங்கரமாக கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டே போடுவார் கமெண்ட்ஸில். நான் கமெண்ட் பேசிட்டே இருப்பேன். அப்போது பப்ளிக்காக அந்த இடத்துல வந்து நான் அவரை பற்றி எதுவுமே பேசலை, ஆனால் எனக்காக வந்து கமெண்ட்ஸில் கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு பேசுகிறாரு அப்படின்னா அவருக்குள்ள ஒரு கிளாரிட்டி இருக்கு பாருங்கள், அது வேறு லெவல். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ரசிக்கணும். நம்ம வலி நமக்கு ரணமாக வலிக்கும், அந்த வலியை நம்ம கடந்து போக தொடங்கணும். அதுதான் வாழ்க்கையே, வேறு ஒன்றுமே கிடையாது. நமக்கு அனுபவம் வந்துருச்சு, முழுசாக அனுபவம் வந்துருச்சு அப்படின்னா எதை எதை எப்படி நடத்தணும், எங்கே இருக்கணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு என்ன இல்லை, வாழ்க்கையில் வலியே இருக்காது. ம் பயன்படுத்துவோம். ரொம்ப நேரம் பேசிட்டோம், ரொம்ப நேரம் கழிச்சு வீடியோ பார்க்க முடிஞ்சவங்களாம் பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி வந்து வரும். தெளிவாக நம்பிக்கையில் நான் சொல்லியிருக்கேன். பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். வணக்கம்னு சொல்லணும், வணக்கம். வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது பயனடைஞ்சீங்கன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பயன் அடையினாலும் ஒரு பயனும் இல்லை பயன் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு என்ன பண்ணும், வளர்ச்சி மேலும் மேலும் கூடும். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம.